கந்தனே கடம்பனே கருத்தினில் உறைந்திடும் கருணை வடிவான குகனே கண்களோ பன்னிரண்டிருந்திடனும் ஏழையை காக்க ஒரு கண்ணுமில்லையோ சிந்தனை முழுவதும் சிதறிடா வண்ணமுன் செம்மலர் பாதங்களே சரணென்று கொண்டுனை சந்ததம் பாவினேன் செவிகளில் விழவில்லையோ வந்தனை செய்துனை நாளெல்லாம் வணங்கிடும் சிறுவன் என்னை வாழவே வைப்பதும் வேலனே உனக்கு ஒரு விளையாட்டு செய்கன்றோம் വന്ദ ഇക്കണം വലിയ വന്നേ അരുൾ വേണ്ടിയേ പണിന്റേ വളവണിയ വന്ന് നിതം വാഴകേലേ ശക്തി മകനേ വേളനേ ശക്തി മകനേ தங்களில் என் அப்பனே உன்னையான் எப்படி பாடினாலும் எத்தனை இடங்களில் என் ஐயனே உண்ணையான் எப்படி நோக்கினாலும் எத்தனை பேசி என் குறைகள் யாவுமே எடுத்து நான் கதறினாலும் இன்னுமேன் என்னையே சோதித்து எள்ளி நகையாடுகின்ற உத்தமன் உன்னையே ஓர் துணை என்று நான் பற்றி நின்றேன் உடனே உண்மையில் மீது ஓடோடி வந்தனது உருவினைகள் யாவும் களைவார் பித்தனின் மைந்தனே பக்தியா பிதற்றும் இப்பித்தனையுமாண்டருள்வாய் பெருமை பொலி செந்தூரில் புகசேர ஒளிர்கின்ற பாலனே சக்தி மகனே பாலனே சக்தி மகனே கரியாக உன் பதம் கருத்தினில் கொண்டு நான் கதறியே அழுகின்றதும் கொடுமையாம் வறுமையே குமைந்து நான் உண்ணருளை கூவியே தொழுகின்றதும் பதியான உன் செவிகள் பன்னிரண்டில் ஒன்றிலுமே பதியாமலிருப்பதே படுதுயரமினி மேலும் படமுடியாதே பார்த்தருள்ரிக விதிய மிக வாட்டியேவதைத்திடவும் வேறொன்றும் செய்வதறியே விழிகளில் நீர் பெருக நான் கதறுவதை வேடிக்கை பார்ப்பதழ துதிப்பாடி உன்னைகின்ற என் துயர் துடைப்பதுன் கடமை அன்றோ தூய்மை பழனிதனில் தனியாக தவம் கொண்ட தூயனே சக்தி மாயவன் மருகனே மா காளி மைந்தனே மனத்தினில் என்றும் வதியும் மாயா ஸ்வரூபிணியும் மலையரசன் மகளும் மா சக்தி வேல் கொண்டவா தூயவன் உன்னையான் தினமுமே பாணியும் ങ്ങവിയോ തുതിപ്പതി പിഴയേതും ഇരുപ്പിനും ദയവായ പൊരുത്തരുൾ തള്ളിടാതേ നീയ തള്ളിടിനും നാണുനത് പാദമേ നമ്പിനേ നാളു മയ്യാ നെഞ്ചമും മുറുകിയേ നീരാക വിളികളിൽ നാളെ ലോടനാനും யனே உன்னணிகள் அடைக்கலம் என்று அடைந்திட்டேன் ஆண்டொருள் செய்குவாயே அழகான தமரும் ஒரு என் அன்னையாம் சக்தி மகனே அன்னையாம் சக்தி மகனே பாதண்ணில் பிறந்திட்டு பல கஷ்டம் தான் பட்டு பாவியேன் மிகவும் நொந்தேன் பார்த்தருள் புரிகுவாய் என் மைந்தனே பாலனே கருணை செய்வாய் பேரேதும் வேண்டினேன் புகழ் வேண்டேன் உன்பாத புகழ் ஒன்றை போதுமப்பா பேதை நான் படும் துயரை புரிந்து நீ அருள் புரிந்து பாரெல்லாம் வாழவைப்பாய் ஆரேதும் சொல்லிடினும் அத்தனையும் முன்னடியில் அர்ப்பணித்தமைதி கொள்வேன் ஆதரவ எனக்கில்லை என அன்றே நான் கண்டு கொண்டு வைத்தேன் உயர்வான பழமுதே சோலைதனில் உரைகின்ற ஒருவனே சக்தி மகனே ஒருவனே சக்தி மகனே அஷ்டமா சித்திகளும் அண்டியுன் பாதமே அடைபவர் கருள் வில்லையோ അനുദിനമുണ്ണരുളാൽ അഖിലത്തിൽ അമില്ലോ കഷ്ടമേ നിലത്തിട്ട കർമ്മ വിനയ കടലിലേ തള്ളിവിട്ട് കടക്കും ഒരു തോണിയായ് കാക്ഷിയും തന്നെ കാപ്പതുൻ കടമ ദുഷ്ടനാം ശൂരനെ ണ്ടാക്കിയേ ദേവർ തുയത്തിവാ തൊൽവിനുകൾ തൂന്തേ തൊല്ലേ ചെയ്യാമലേ തടുത്തേ താങ്കമായി ഉന്നയൻ ഇതയത്തിലേ പായ് ഇലകു പുഴ പരങ്കുണ്ടിൽ ഇരുമാരിണതുറയും ഇൻപമേ ശക്തി മകനേ ഇൻപമേ ശക്തി മകനേ എത്തുമങ്ങൾ എടുത്ത എ ജന്മങ്ങൾ എടുത്തേനോ ഇപ്പൂമി തന്നിലയ ഇനി ഏഴ് ജന്മമും ഇവയെ അരുളവേണ്ടും முடிவினில் உன்னை சேரவே முக்தி நீ தர வேண்டி முழுவதுமே உன்னை நான் நம்பி வாழ்வே வாழ் முன்பின்னும் தெரியாது நான் முடிவினில் உன்னை சேரவே அத்தனை அருள் பதம் மண்டினே நடிகனை ஆண்டருள் செய்குவாயே அன்புடன் என்னை நீ அரவணை திகபரம் இரண்டிலும் வாழவை பாய் பித்தனாமியனின் பிதற்றலாமி பாடு முன் பக்தரெல்லாம் பாரிலே சீர்பெற்ற சக்தி மகனே பாரிலே பெற்ற பல்லாண்டு வாழ்ந்திடவே போற்றினேன் சக்தி மகனே சக்தி மகனே